ஒருத்தங்க யூகே தேசத்துக்கு போயிருந்தேன். கிருபையினால நேற்று காலைல வந்து சேர ஆண்டவர் உதவி செய்தார். அங்கே ஒருத்தங்க சொன்ன ஒரு சாட்சி, எட்டு வருஷம் அவங்களுக்கு வந்து செஸ்ட் பெயின் இருந்துச்சு. எட்டு வருஷம் எவ்வளோ ட்ரீட்மெண்ட்டு பார்த்து என்னெல்லாமோ, பிள்ளைங்க இருக்காங்க, சின்ன பிள்ளைங்க, எட்டு வருடம். அப்புறம் நம்ம ஆன்லைன்ல எல்லாம் பார்ப்பாங்க. ஒரு செய்தி கேட்டு அவங்க ஒருத்தங்களை மன்னிச்சாங்களாம். ஆமாம், மன்னிச்சதும் நெஞ்சு வலி போயிட்டான். ஆமே, பார்த்தீங்களா? கைத்தட்ட வரல பார்த்தீங்களா? சிலருக்கு என்னன்னா, எனக்கு நெஞ்சு வலிச்சாலும் பரவாயில்ல, நிறைய பலவீனத்துக்கு ஆமே ஸ்கேன்ல எல்லாம் தெரியாது. ஆமே, ஹல்லேலூயா. ஆமே, இரு. அதாவது நம்ம நிறைய காரியம் என்ன இருந்தாலும் உண்மையில வந்து அவங்க அவங்களுக்கான அவங்க செஞ்சதெல்லாம் வச்சு பார்த்தா மன்னிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அவங்க சொன்ன சாட்சி தான், நான் மன்னிச்சிட்டேன் Pastor, எனக்கு அந்த நெஞ்சு வலி எங்க போச்சுன்னே தெரில அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பிள்ளைங்களை, சின்ன பிள்ளைங்களை வச்சுட்டு இந்த சாட்சி சொல்றாங்க. அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம். ஆமே, நிறைய காரியங்கள் நம்முடைய சுபாவம் மாறும் போதே நம்முடைய பலவீனங்கள்லாம் மாறும். பாருங்க, ஒருத்தனுடைய கேரக்டர் சேஞ்ச் ஆச்சு. சகேயுனுடைய கேரக்டர் சேஞ்ச் ஆச்சு. அதுவரை அவன் அநியாயமா வாங்கிட்டு இருந்தான். இப்ப அவன் அதை திருப்பி கொடுக்குறேன்னு சொல்றான். அந்த வீட்டுக்கே ரட்சிப்பு வந்து பாத்தீங்களா? அந்த வீட்டுக்கே ரட்சிப்பு வந்து. நம்ம நல்லா ஜெபம் பண்றவங்க தான். ஆனா என்ன இருந்தாலும் இன்னாரும் மன்னிக்க மாட்டேன், என்ன இருந்தாலும் இதை மாத்திக்க மாட்டேன். நானே இல்லை, நம்ம எல்லாத்தையும் மாத்தணும், எல்லாத்தையும் மாத்தணும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.